அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு பல முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றன. இதில் குறிப்பாக சனி, குரு, செவ்வாய், ராகு, கேது போன்றவற்றை நடைபெறுகிறது. இது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வரர் யோகத்தை ஏற்படுத்தும். கோடீஸ்வரர் யோகம் என்பது திடீர் பணவரவு, தொழிலில் உயர்வு, லாட்டரி அல்லது முதலீட்டில் வெற்றி, சொத்து சேர்க்கை போன்ற பொருளாதார முன்னேற்றங்களை குறிக்கிறது. 2025இல் எந்த ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வரர் யோகம் ஏற்படும் என்பதை இக்காணொலியில் காணலாம். முதலாவதாக மிதுனம். சனி பகவான் 9ஆம் வீட்டில் இருப்பதால் பாக்கியம், அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, புது வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். பணத்தட்டுப்பாடு நீங்கி முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டில் வேலை அல்லது குறைந்த முதலீட்டில் பெரிய லாபம் பெறலாம். இரண்டாவதாக விருச்சிகம். சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருப்பதால் சொத்து, வீடு, வாகனம், நிலம் வாங்குவது, புது வீடு கட்டுவது போன்ற யோகங்கள் ஏற்படும். வங்கிகளில் கடன்கள் கிடைக்கலாம். தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்களுக்கு சிறந்த வருடமாக அமையும். மூன்றாவதாக மீனம். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டில் வேலை, புதிய வருமானம், பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பித்து வெற்றி காணலாம். 2025இல் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், மீன ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வரர் யோகம் உள்ளது. தொழில், பணவரவு, முதலீடு, சொத்து சேர்க்கை போன்றவற்றை அதிகரிக்கும். தங்களது தனிப்பட்ட ஜாதகத்தினை பார்த்து மேலும் நல்ல முடிவு எடுக்கலாம். அதற்கு astrofa.com அல்லது காணொலியில் தெரியும் அலைபேசி எண்ணை அணுகலாம். நன்றி, வணக்கம்.